வணக்கம். நாம் இன்றைக்கு பார்க்க போவது கீட்டோ டயட் என்னும் முறையில் நம்முடைய உடல் எடையை எப்படி குறைப்பது என்பதை பற்றி பார்ப்போம். உடல் எடையை குறைப்பதற்கு தற்போது பல புது புது டயட் முறைகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி சமீபத்தில் 2018 வந்த பெஸ்ட் டயட் முறைதான் இந்த கீட்டோ டயட். இதை முறையாக செய்வதற்கு சிறிது கஷ்டமாக இருந்தாலும் உடல் எடையானது மிக விரைவாக வெகுவாக குறைவது சாத்தியம் என்று மக்களுடைய கருத்தாக உள்ளது. பொதுவாக இந்த டயட் முறையில் ஸ்டார்ச் நிறைந்த காய்கறிகள், குறைந்த பழங்கள், தானியங்கள், சாஸ், ஜூஸ் மற்றும் ஸ்வீட்ஸ் போன்றவை தவிர்க்க வலியுறுத்தப்படுகிறது. கீட்டோ டயட் கார்போஹைட்ரேட் குறைவாக உள்ள உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்முடைய எனர்ஜி ஹீட்டோனாக உருவாகி உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகள் எரிக்கப்படுகிறது. இதனால் எளிதாக நம்முடைய உடல் எடையும் குறைந்து விடுகிறது. எளிதாக சொல்ல வேண்டுமென்றால் கீட்டோ டயட் கொழுப்பை எரிக்கும் மெஷின் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த டயட்டை ஆரம்பிக்கும் முன்னர் அதில் ஏற்படும் தவறுகளை எப்படி தவிர்ப்பது என்பதை பற்றி பார்ப்போம். குறைந்த அளவு கார்போஹைட்ரேட் எடுத்துக்கொள்வது. திடீரென்று கார்போஹைட்ரேட்டை உணவாக எடுத்துக்கொண்டு வந்தவர்கள் கீட்டோ டயட்டை ஆரம்பிக்கும் போது முதலில் 20 கிராம் அளவு மட்டுமே கார்போஹைட்ரேட் உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். இதற்கு நீங்கள் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் போதுமானது. நாம் சாப்பிடக்கூடிய ஒரு ஆப்பிளில் 25 கிராம் கார்போஹைட்ரேட் உள்ளது. இந்த கார்போஹைட்ரேட் மாற்றமானது நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். போதுமான அளவு தண்ணீரை குடிக்க வேண்டும். எல்லோரும் டயட் என்று வந்துவிட்டாலே சாப்பிடுவதில் மட்டுமே கவனம் செலுத்துவோம். இந்த கீட்டோ டயட் முறையை நாம் பின்பற்றி வரும்பொழுது நீர்ச்சத்து பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளது. நீங்கள் கார்போஹைட்ரேட்டை குறைக்கும் போது அதே நேரத்தில் போதுமான அளவு நீர் அருந்தவும் வேண்டும். இந்த கார்போஹைட்ரேட் உணவுகள் தண்ணீருடன் சேமித்து வைக்கப்படுகின்றன என ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். மேலும் அந்த ஆற்றலை ஹீட்டோனாக மாற்றி சிறுநீரில் உள்ள சோடியம் மற்றும் தண்ணீரை உடம்பிலிருந்து வெளியேற்றுகிறது. உங்களுடைய உடல் எடையானது பாதியாக குறையும் வரை போதுமான அளவு தண்ணீரை எடுத்து வாருங்கள். கீட்டோ ஃப்ளூ கார்போஹைட்ரேட்டிலிருந்து கொழுப்பாக டயட்டை மாற்றும் போது உடம்பில் சில உபாதைகள் ஏற்படலாம். தசைகள் பிடிப்பு, வாந்தி, தலைவலி மற்றும் சோர்வு போன்றவை முதல் 2 வாரங்களுக்கு தென்படும். இருந்தாலும் இது எல்லோருக்கும் ஏற்படுவதில்லையாம். இந்த டயட்டிற்கு நீங்கள் முழுவதுமாக தயாராக இல்லை என்றால் கொஞ்ச நாளைக்கு குறைந்த ஆற்றலை தரும் உணவுகளை எடுத்துக்கொண்டு வரலாம் என ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். பொட்டாசியம், மெக்னீசியம், சோடியம் போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இது கீட்டோ ஃப்ளூவை குறைத்து விடுமாம். ஒமேகா 3 கொழுப்பு உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். கொழுப்பு என்றாலே சீஸ், கிரீம் போன்றவை மட்டுமில்லாமல் ஒமேகா 3 அடங்கிய உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக EPA மற்றும் DHA கொழுப்புகள் நல்லது. இவை மத்தி மீன், சிப்பிகள், ஹெர்ரிங் போன்ற மீன்களில் அதிக அளவில் உள்ளன. இதை நீங்கள் மீனெண்ணெயாக கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆலிவ் ஆயில், சியா விதைகள், ஆளி விதைகள், அவகோடா போன்ற பாலி அன்சாச்சுரேட்டட் மற்றும் மோனோசாச்சுரேட்டட் நல்ல கொழுப்புகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
உப்பை தவிர்க்க வேண்டும். இந்த டயட்டை நீங்கள் எடுத்து வரும் பொழுது உப்பை அதிகம் சேர்க்காமல் இருப்பது நல்லது. பதப்படுத்தப்பட்ட உணவுகளான சிப்ஸ், பிரெட், குக்கீஸ், ரொட்டி போன்றவற்றில் அதிக அளவில் உப்புகள் இருக்க வாய்ப்புள்ளது. எனவே கீட்டோஜெனிக் டயட் இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான உணவை போதுமான அளவு உப்பிட்டு தயாரித்து நீங்களே சாப்பிட வேண்டும். முடிந்தவரை ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளில் வாங்கும் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மருத்துவரை ஆலோசித்து இந்த டயட்டை மேற்கொள்ள வேண்டும். அதிகமானவர்கள் இந்த டயட் பற்றிய முழுமையான புரிதல் இல்லாமல் அவர்களாகவே உடனே ஆரம்பித்து விடுகிறார்கள். அப்படி இல்லாமல் இது குறித்து உங்கள் மருத்துவரிடம் கலந்து நல்ல ஆலோசனை பெற்ற பிறகே இந்த டயட்டை எடுக்க வேண்டும். ஏனெனில் இந்த குறைந்த கார்போஹைட்ரேட் டயட் முறை உங்கள் இன்சுலினின் அளவை குறைக்க வாய்ப்புள்ளது. எனவே உங்கள் குடும்ப மருத்துவரிடம் இது குறித்து பேசி அதன் பிறகு முடிவுகளை எடுப்பது நல்லது. காய்கறிகள். காய்கறிகளில் கூட கார்போஹைட்ரேட் உள்ளது. எனவே காய்கறிகள், கீரைகள் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளும் பொழுது கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிக அளவில் கார்போஹைட்ரேட் எடுத்தால் கீட்டோன் அளவு குறைந்துவிடும். எனவே சரியான அளவில் காய்கறிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். காய்கறிகளை சுத்தமாக தவிர்ப்பதும் நல்லதல்ல. காரணம், இதில் உள்ள நார்ச்சத்துக்கள் மலச்சிக்கலை போக்கும். பச்சை காய்கறிகள், கீரைகள், வெள்ளரிக்காய், தக்காளி, காலிஃபிளவர், குடைமிளகாய், பிராக்கோலி போன்ற காய்கறிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். கீட்டோ டயட் என்றதும் கார்போஹைட்ரேட் இல்லாத உணவை சாப்பிட ஆரம்பித்து விடுவோம். ஆனால் இதற்கிடையில் தரமான உணவை எடுத்துக்கொள்ள மறந்து விடுவோம். தரமான உணவுகள் மட்டுமே உங்களை ஆரோக்கியமாக வைக்கும். எனவே தரமான ஒமேகா 3 கொழுப்பு உணவுகள், சமநிலை அளவில் காய்கறிகள் மற்றும் பழங்களை எடுத்து வருதல் அவசியம். இதிலும் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுவதால் சிலர் இந்த டயட்டை விரும்புவதில்லை. ஆனால் உங்களின் சரியான அளவு முறை இதை நீக்கிவிடும். உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்து உணவுகளை இந்த டயட் முறையில் எடுத்து வந்தாலே போதும், எடை குறைவதோடு ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். மேலும் முக்கியமாக இது மேலை நாட்டு டயட் முறை என்பதால் நமது நாட்டில் நமது காலநிலைகள், நம்முடைய உடம்பு இவைகளுக்கு இந்த டயட் நன்மை பயக்குமா என்பதை உணர்ந்து அதன் பிறகு இதை செயல்படுத்துவது நல்லது. மறக்காமல் உங்கள் மருத்துவரின் கலந்தாலோசனைப்படி செய்வது மிகவும் நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.